திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் வாவளத்தாறு கரையங்காடு இப்பகுதியில் கடந்த மூன்று ஆண்டுகளாக கடந்த மூன்று ஆண்டுகளாக குடிதண்ணீர் வீணாகி கொண்டு போய் கொண்டிருக்கின்றன
ஒரு நிமிஷம் இந்த போகிற காட்சி பாருங்க. அதான் தண்ணி வேஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. யார் மக்கள் தட்டி இருக்கிற மாதிரி தெரியல.
போய்கொண்டிருக்கின்றன. இக்காட்சிகளை நீங்கள் பாருங்கள். இதை யாரும் கண்டுகொள்ளவில்லை.
ரெண்டு ரெண்டு பக்கம் லீக் ஆகுது. இந்த பக்கம் வந்து பாருங்க,
ஊரார்கள் ஜமாத்தார்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் இதை யாரும் கண்டுகொள்ளவில்லை. பல ஊர்களில் தண்ணீரே கிடைக்கவில்லை என்று மறியல்கள் போராட்டங்கள் இருப்பினும் இப்பகுதியில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு லிட்டர் தண்ணி வேஸ்டாக ஓடிக்கொண்டிருக்கின்றன.
ரெண்டு பக்கம் லீக் ஆகுது பாருங்க. அதே எடுங்க,
இது மட்டுமல்ல,
எடுத்து மாவட்டத்துக்கு அனுப்பிவிடுங்க.
இப்பகுதியை பாருங்கள். இரண்டு இடங்களில் பிளந்து, இது ஒரு இடம், இரண்டு இடங்களில் வீணாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. இதை கண்டுகொள்ள யாருமில்லை. இங்கிட்டு வருபவர்கள் அங்கிட்டு போபவர்கள் என அனைவரும் போய்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் கண்டுகொள்ளவில்லை. இதை பற்றி மக்கள் கருத்து. அஸ்ஸலாமு அலைக்கும். இப்பகுதியில் எவ்வளோ நாளாக தண்ணி இப்படி போயிட்டு இருக்கு தெரியுமா?
அது ஏங்க திரும்பி பல வருஷமா அது போயிட்டு இருக்கு, யாரும் கண்டுக்கிறதும் கிடையாது. இப்போ இங்கிட்டு நாலு பேர் பார்த்துட்டு போறாங்க, இங்கிட்டு அஞ்சு பேர் பார்த்துட்டு போறாங்க. இப்படியே தான் பல வருஷமா தண்ணி வேஸ்ட்டாக நாதியை திரும்பி போகுது. அதை கேட்கறதுக்கு நாதி இல்லை. இது இப்படியே தண்ணி வேஸ்ட் ஆகும்னா மக்களுக்கு எத்தனையோ மக்கள் அவதிப்படுது. தண்ணி கிடைக்க மாட்டேங்குது, பஞ்சம் குடிக்கிறதுக்கும் தண்ணி இல்லை. அது கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஆஃபீஸெல்லாம் பார்க்குறானோ பார்த்துட்டு இப்படியே போயிட்டு இருக்கானுவ. அது கேட்கறது இல்லை. அரசியல்வாதிலாம் அப்படி தான் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுத்து நல்லா செய்யணும் இதை. அதுக்கு என்ன
இங்கே இந்த இந்த ஏரியாவில் யாரும் மனு கொடுத்து எதுவும் பண்ணியிருக்காங்களா?
நீங்க எதுவும்
இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்காங்களா?
பல வாட்டி மனு கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அதை வந்து செய்ய ஆஃபீஸர் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்களே.
ம்
இப்படியே தான் வேஸ்ட் பண்ணிட்டு தண்ணி வேஸ்ட்டாக போயிட்டு பார்த்து போயிட்டு இருக்கு. அது வந்து ஆஃபீஸர் தான் வந்து கண்ணு அது பார்க்கணும்.
ம்
அது இப்படியே வந்து பார்க்குறதும் கிடையாது, சரியும் செய்யவே கிடையாது. இது ஆஃபீஸர்கிட்ட முறையான மனு கொடுத்து கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கறதுக்காக இருக்கிறோம்.
சரி.
இப்படியே போயிட்டு இருக்கு. அதுக்கு என்ன செய்யலாம்?
ஒவ்வொரு ஊர்லேயும் தண்ணி கிடைக்கலன்னு பெரிய ஸ்ட்ரைக்கு போராட்டம் அந்த மாதிரி நடத்துகிறாங்க. இங்கே தேவையில்லாமல் ஒரு நாளைக்கு ஆயிரம் ஐநூறு லிட்டர் வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு.
ஆயிரமா அது எத்தனையோ லிட்டரு லிட்டரு போயிருச்சு.
ஆ
எல்லாம் குளத்துக்கும் இது இறால் பண்டுக்கும் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ஆ ஆ ஆ
ஆனால் அதை வந்து கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை.
வருஷமா இது மாதிரி போய்கிட்டு இருக்கு.
அது ரெண்டு மூணு வருஷமா போகுது.
யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? எப்படி?
ஏன் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, கேட்டது தான்.
ஆ, யாரு கேட்டீங்க?
ஆ, அது இந்த பேர் போய் கேட்டிருக்கிறாரு.
யார்கிட்ட போய் கேட்டீங்க? சரி.
அது ஒருத்தரும் வரல இதுக்கு.
ஆ ஆ
சரி,
இதை கொடி ஊனி இங்கே கொடி ஊனி இருந்துச்சு, அதையும் பார்த்துக்கிட்டு தான் போகிறாங்க.
ஆ சரி.
ஒன்றும் ஆகலை.
ஆ ஆ ஒவ்வொரு நான் ஒரு ஒவ்வொரு ஊர்லேயும் தண்ணி இல்லாமல் பெரிய போராட்டம்.
இந்த ஊனி இருக்கு பாருங்க கொடி, இதெல்லாம் ஒன்று இருக்கு பாருங்க கொடி.
ஆமாம், அது ரெண்டு இடத்துல எல்லாம் ஊண்டி இருக்கு.
இந்த இந்த கொடி தான், இந்த கொடி
சரி சரி.
இவ்வளோ தண்ணி லீக் ஆகுது.
யாரும் கேட்க ஆள் இல்லையா?
பாருங்க அந்த இந்த பாருங்க இந்த
கேட்கறதுக்குன்னா அது யாரை போய் கேட்கறது?
ஆ ஆ ஒவ்வொரு ஊர்ல தண்ணியே இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, நீங்க என்ன அப்படி பண்றீங்க?
யாரை போய் இதை கேட்க முடியும்?
பாருங்க இந்த சகோதரனுடைய கருத்தை பாருங்கள். அவரே நமக்கு என்னாண்டு போறாரு.
போய் கொண்டிருக்கிறார்.
அப்படி இருக்கும்போது எப்படி தீர்வு வரும்?
அண்ணா, எவ்வளோ நாளாக அந்த தண்ணி ஓடுது தெரியுமா?
இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாண்டு காலமாக போயிட்டுருக்கு.
இரண்டு வருஷமா போய்கிட்டு இருக்கு.
ம்
இதை யாரும் கேட்கலையா? நீங்கள் எதுவும் யார்கிட்டையும் சொல்லி மனு கொடுத்து எதுவும்?
இது வந்து இதில் ஏதோ பழுது இருக்குன்னுங்கிறத சொல்கிறாங்க. கீழே பழுதுனால தான் அது மாதிரியா வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு தண்ணி அப்படிங்கிறாங்க.
ஆ, பழுது இருந்தாலும் இத்தனை வருஷத்துக்கு ஓடிட்டு இருக்குல்ல வேஸ்ட்டா.
இல்லை, கூடிய சீக்கிரம் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆ, நாங்கள் இரண்டு மூன்று ஆண்டுகளாக நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம் ம்
யாரும் ஒரு ஸ்டெப் எடுக்கிற மாதிரி தெரில. அதனால தான் இப்போ நாங்களும் இறங்கி ஸ்டெப் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம் ம்
ஆ, எதுவும் மனு எதுவும் கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு தெரிஞ்சு எதுவும்?
ஆ மனு கொடுத்துருக்கதான் சொல்கிறாங்க. இப்போ தற்போ தற்சமயம் என்ன செய்யுதுன்னா, இங்கே போகிற வழி மக்களுக்கு இது ஒரு பயனாக இருக்குது.
ஆ ஆ ஆ
ஒரு வண்டிக்கார் போனால் கூட, தாகத்தில் போனால் கூட, இன்றைக்கி கடையில் போய் கூட ஒரு ஒரு டம்ளர் தண்ணி போக்கிறதுக்கான சூழ்நிலை இல்லை. இருந்தாலும் அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி தண்ணி தடையில் இங்கே வண்டி பைக் ஒன்றா வச்சுட்டு பாட்டில் பாட்டில் எடுத்துகிட்டு போறியல அப்படிங்கிறாங்க.
ஆ
அதனால் போகிற மக்கள் கூட இந்த ஓர தண்ணியை பார்த்துட்டு வண்டியை நிப்பாட்டி மொண்டு இன்னைக்கு சாப்பிட்ற அளவுக்கு கூட இருக்குது.
ம் அது எப்போவாச்சும் தானே மொண்டுக்கலாம். இது வேஸ்ட்டாக ஒரு நாளைக்கு ஆயிரம் ஐநூறு லிட்டர் வெளியாகுது. நீங்கள் சொல்கிறதுக்கு பார்த்தா கூட ஒரு எப்போவாச்சும் ஒரு பைப்பு போட்டிருந்தா கூட அவங்க தேவைப்படுறப்ப திறந்துக்கலாம், மூடிக்கலாம்.
ஆமாம்,
இது தேவையில்லாமல் வேஸ்ட்டு ஆற்று பக்கம் போகுதுல்ல.
ஆற்று பக்கம் போகுது. அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வாயிலா ஜீவன் கூட இன்றைக்கி வந்து ஒரு சப்போஸ் ஒரு குருவி கூட இங்கே அந்த தண்ணீரை பார்த்துட்டு குடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இரு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
ம் இல்லை,
ஒரு புறாயை வச்சு பேச
வேஸ்டான தண்ணி தானே போயிட்டு இருக்கு.
வேஸ்ட்டாக வேஸ்ட்டாக தானே போய்கிட்டு இருக்கு.
வேஸ்டான தண்ணி தான்.
ஓடும் வரை வேஸ்ட்டு தான்,
ஆ, ஆமாம், அதைத்தான் அதுக்கு கேட்க ஆள் இல்லையா?
வெளியாகும் வரை வேஸ்ட்டு தான்.
ஏன்னா சில பேர் எவ்வளோ போராட்டம் நம்ம டிவிலலாம் பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குடத்தை வச்சுட்டு வாச ரோட்டில் உட்காந்துட்டு மறியல் பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க.
ம் ம்
ஒரு மாசமாக ஒரு க கிராமத்துக்கு தண்ணியே போகலையா? அந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப இந்த மாதிரி நமக்கு தண்ணி வளம் உங்களுக்கு நல்லா இருக்கு, நமக்கு இங்கே கிடைக்கிறனால நம்ம அதை வேஸ்ட்டாக கேட்கக்கூடாதுல்ல.
ம் ம் அது சரி, அது சரி.
ஆ
மக்களின் கருத்தை கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். சகோதரர், உங்களோட கருத்து கேட்கணும்.
ஆ ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ சரி.
கப்பா இருக்கு, கப்பு குளிச்சுட்டு போயிருவேங்க. கப்பு இருக்கா?
இது என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல யாரும் பார்க்க மாட்டிய.
ம்.
குளிச்சுட்டாச்சும் போலாம்ல, தேவையில்லாம போயிட்டு இருக்கு தண்ணி. ஆற்றுல தண்ணி நல்லா இருந்தா நல்லா குளிக்க போறோம்.
அது சம்மந்தமாக தான் உங்களோட கருத்து கணிப்பு கேட்கலாம்னு வந்திருக்கிறோம்.
அது சம்பந்தமா தான் வந்திருக்கீங்களா? சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரே.
வணக்கம் சலாம்.
இந்த மாதிரி தண்ணி லீக் ஆகி கொண்டு இருக்கிறது, யாரும் மனு கொடுத்து இது மாதிரி விசாரிங்களா?
மண்ணள்ளி தான் கொடுத்தானுவா, மனுலாம் கொடுக்கல.
ஆ ஆ
பல வருஷமா நானும் பார்த்துட்டேன்.
சரி.
நம்ம குழந்தையா இருக்க செயலேருந்து இப்படி தான் போயிட்டு இருக்கு தண்ணி.
ஏன்னா நீங்கள் முக்கியமான அதிகாரிகளை போய் சந்திச்சிங்களா?
எல்லா அதிகாரியும் பார்த்தா கிடையாது.
சரி. ஏன்னா அது வந்து தண்ணியை பற்றி இறைவன் நாளைக்கு விசாரிப்புன்னு சொல்கிறோம்.
ஆமா
அப்படிங்கும்போது பாருங்கள், தண்ணி எவ்வளோ தண்ணி லீக் ஆகி கொண்டு இருக்குது. அதை யாரும் கண்டுக்கிற மாதிரியும் இல்லை.
சரிதான்.
மக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் தான் அதை முயற்சி செய்து க கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்து அதெல்லாம் க சரியான முறையில் போய் எடுத்து சொல்லி இதை தீர்வுக்கு வர வாய்ப்பு இருக்குது இன்ஷா அல்லாஹ்.
என்னதான் பண்றது? அதெல்லாம் கொடுத்தாச்சு, பல இடத்துல கொடுத்தாச்சு,
ம் பாப்போம், இன்ஷா அல்லாஹ் தீர்வு வரும்.
ஒன்றும் வரலையே.
ஆ
சரி நீங்களாச்சும் வந்திருக்கியே, உங்க மூலமாச்சும் தீர்வு வருதான்னு பார்ப்போம்.
தம்பி, தீர்வுலாம் வரல, வெறும் தண்ணியாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஆபீசர் வந்து பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க. நான் தண்ணி ஃபுல்லாக இப்படியே வேஸ்ட் ஆகி தான் போயிட்டு இருக்கு தம்பி. அதுக்கு அதுக்காக நான் அது என்ன செய்யறேன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியலை. மக்கள் ஒன்றும் இப்படியே பல்லு விளக்குறதும் மூஞ்சி கழுவுறதும் காது கழுவுறதும் இதை
மூஞ்ச கழுவுறதும் இதை விட என்ன செய்யுதா, நேற்று ஒரு கேரளா குரூப்பு டூர் போகிறதுக்காக வந்திருக்காங்க.
சரி.
எல்லாம் இங்குன்னு இறங்கி குளிச்சுட்டு போயிருச்சு அவ்வளோ பேரும்.
அப்புறம் அந்த அளவுக்கு தண்ணி இல்லை, தண்ணி வேஸ்ட்டாக தானே போயிட்டு குளிச்சுட்டு போட்டுமா?
இவ்வளோ பெரிய ஆறு இருக்குது, அது நாத்தமாக இருக்கா, இது ஃப்ரெஷ் தண்ணியா? ஆமாம், அது குளிச்சுட்டு ஒரு உருப்படியான ஏரியா தான்.
ஆ அப்போ அந்த பிரச்சனை இருக்குது.
இங்கே டிராஃபிக்காக போயிருதுல, இடமும் போதுமான அளவுக்கு இல்லை.
அதாவது ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ரோடு வந்து பாதிப்பு உள்ளாகிற மாதிரி தெரியுது. ஒரு சகோதரர் இந்த ரோடு இந்த இது வந்து
ஆமாம், இப்படியே போனுச்சுன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துல ஒரு பாலம் உட்காந்துரும். நீங்கள் இங்கே பாருங்களேன், ஒரு பாலம் இருக்குது பாருங்க.
ம்
இன்னொரு அஞ்சு வருஷம் போனுச்சுன்னா பாலம் கீழே உட்காந்துரும், பாலத்துக்கு மேலே நம்ம உட்காந்துருவோம், அந்த மாதிரி ஆயிரும். இதை பார்க்க ஆள் இல்லையே.
ஏன்னா இந்த இந்த இடம் வந்து பகுதி வந்து குழா கீழே வருது, ரோட்டு கீழே.
ஆமாம்,
அப்படிங்கும்போது இந்த இடம் கீழே உட்காந்தா உட்காந்த ரோடு ரொம்ப மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படும், உயிர் சேதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்ஷா அல்லாஹ் நம்ம தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மூலமாக நாங்கள் உங்களோட கருத்துக்களை கேட்டோம், அழகான முறையில் சொன்னீர்கள்.
சரி, இன்ஷால்லா கொஞ்சம் பாருங்க,
இன்ஷா அல்லாஹ் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் அதிகாரியை பார்த்து இதுக்கு தீர்வு கிடைக்க நாங்கள் முயற்சி செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
வழி செய்யுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீங்கள் அதிகாரம் பார்த்து சும்மா போயிடக்கூடாது, அதுக்கு முயற்சி செய்யணும், அது எடுக்கணும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வேலையை சமுதாய நலன் கருதி நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம். அதுபடி நாங்கள் இன்ஷா அல்லாஹ் யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டோம். இது வந்து மதத்தையெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். இது வந்து மாவட்ட வேலையாக இருக்கலாம்.
பொதுமக்களுக்கு.
பொதுமக்களுக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவு ஏற்பட்டாலும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அங்கே நிற்கும். அது இந்த இதுக்கு நீங்கள் ஒத்துழைச்சதுக்கு உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம்.